டிடிவி தினகரனுக்கு எல்லாமுமா இருப்பவரும் தற்போது தேர்தல் ஆணையத்துக்கு லஞ்சம் கொடுத்த வழக்கில் விசாரிக்கப்பட்டவருமான ஜெயா டிவியோட ஜனா tamil ஹீரோயின்களை படுத்தின பாடு கணக்கிலே இல்லாததுன்னு கொந்தளிக்கிறாங்க கோடம்பாக்கம். தினகரனின் ஆளினால் ஜெயா டிவி ஜனாவின் பெயரை கேட்டாலேயே கோடம்பாக்கம் அதிர்ந்து போகுது. அப்படித்தான் சினிமா வட்டாரங்களை ஆட்டி படைச்சிருக்காரு ஜனா. அந்த கொடுமையான காலங்களை சினிமா பிரபலங்களால அவ்வளவு ஈஸியா மறந்துட முடியாது. 1991ல இருந்து 96 வரைக்கும் அதிமுக ஆட்சி காலத்துல tamil சினிமாவின் முன்னணி ஹீரோயினா வலம் வந்த தற்போதைய அரசியல் நடிகைக்கு என்ன நேர்ந்ததுங்கிறத அவங்க இப்ப நினைச்சாலும் ஷாக் ஆயிடுவாங்க. முகத்துல ஆசிட் வீசுவோன்னு சொன்ன கும்பலின் மிரட்டலால அந்த அரசியல் நடிகையோட இரவு தூக்கமே போயிருச்சு. இதே நிலைமையதான் 2000வது ஆண்டுகள்ல முன்னணி இடத்துல இருந்த ஹீரோயின்கள் பலரும் அனுபவிச்சிருக்காங்க. சீனு ஸ்டார்ட் ஆகுற ஹீரோயின்கள்லாம் ஜனாவோட பேரை கேட்டாலே ஜர்க்காவாங்க. அந்த அளவுக்கு முதலாளிகளுக்கும் நடிகைகளுக்கும் பாலமா இருந்தவர் ஜனா. ஜெயா டிவியோட ஜாக்பாட் நிகழ்ச்சியில இருந்து குஷ்பு ஒதுங்கிட்டாங்க. இதையடுத்து அந்த இடத்துக்கு பிக்ஸ் செய்யப்பட்டவங்க நடிகை நமிதா. இதுல முக்கிய பங்கு ஜனாவுக்கும் உண்டு. நமிதாவை புக் செஞ்சு அவருக்கு tamil கற்றுக் கொடுத்து கூடவே இருந்தவர் ஜனா. இதோட உச்சகட்டமா முதலாளியோட வீட்டுல பூகம்பமே வெடிச்ச கதையும் இருக்கு. அடுத்து இந்திரா படத்தோட நாயகி ஜெயா டிவில நடத்திட்டு இருந்த நிகழ்ச்சிய தடாலடியா நிறுத்தினவர் ஜனா. அவருக்கு பதிலா தனக்கு வேண்டப்பட்ட நடிகையை அந்த நிகழ்ச்சியின் தொகுப்பாளராக்க முயற்சித்தாரு. இந்த விவகாரம் ஜெயா டிவில பெரும் புயலையே உருவாக்குச்சு. இதற்கான பஞ்சாயத்து போயஸ் கார்டன்ல நடந்ததும் தனி கதை. ஜெயா டிவியோட செய்தி வாசிப்பாளர்களுக்கு ஜனாவோட போன் கால் வந்தாலே உதறல் எடுத்துருமா. இது எல்லாம் சும்மா ஜஸ்ட் ஜனாவோட சாம்பிள் தான் கண் சிமிட்டுறாங்க கோடம்பாக்க வட்டாரங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.